Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்ப ரேக்லா போட்டி ஆரம்பிக்க போகுது. ஸோ போலீஸ் ஏற்பாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நடந்துகிட்டு இருக்கு. இங்க போட்டி ஆரம்பிக்கிறதுக்காக நம்ம கலா அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டி நடக்கிற ஸ்டேஜுக்கும் வந்துடுறாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரமன் தான் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆரவாரமா பரமனை தூக்கிக்கிட்டு வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப போட்டி நடக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா காமிக்கிறது என்னமோ 4 4 மாட்டு வண்டியை தான் காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இளமதியோட அப்பா குமரேசன் இருக்கிறாப்ல. போட்டி ஆரம்பிக்க போற நேரத்துல நம்ம கலாமா கொடியை அசைக்க போற நேரத்துல கரெக்டா இளமதி வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து நின்று போட்டியை நிப்பாட்டுறாங்க. ஏமா பிரச்சனை பண்ற போட்டி ஆரம்பிக்கிறப்ப அப்படின்னு கேட்கும்போது, இல்ல எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவர் வந்து இந்த போட்டியில கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா இளமதியோட அப்பா குமரேசன் இருந்துகிட்டு, இல்ல இல்ல நமக்கு பணம் தேவைப்படுது, அதனால கண்டிப்பா நான் இதுல கலந்துக்குவேன் அப்படின்னு விடாபிடியா இருக்கிறாப்ல. இதை எல்லாத்தையுமே பரமன் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாப்ல. அதுக்கப்புறம் இப்ப என்ன போட்டியில கலந்துக்கணும் அப்படின்னா நான் கலந்துக்கிறேன், நீங்க கலந்துக்க கூடாது அப்படின்னு இளமதி சொல்றாங்க. சோ இதை கேட்ட உடனே பரமனுக்கு பயங்கரமா சிரிப்பு வந்து நக்கல் அடிக்க ஆரம்பிச்சிடுறாப்ல. சோ அந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு கலாட்டா மாதிரி ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கலாமா கேட்க, சோ இப்ப என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரிய வருது. அதாவது இந்த போட்டியில இது வரைக்கும் பெண்கள் கலந்துகிட்டதே இல்லை, ஆனா இந்த பொண்ணு நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கு. ஆனா எஸ்ஐ கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம எஸ்ஐ ரிஷி வந்து நம்ம இளமதிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கவனிக்கிற நம்ம கலா என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல கலந்துக்கிட்டோம் அந்த பொண்ணு, இப்ப இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் ஏரோப்ளேனே ஓட்டுறாங்க, ஆஃப்டர் ஆல் இந்த வண்டியை ஓட்ட மாட்டாங்களா, நீ போய் கலந்துக்குமா அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. அவங்களோட பிளான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவுன்சிலர் எலெக்ஷன்ல நின்னா நமக்கு இதெல்லாம் உதவும் அப்படின்னு சொல்லி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப போட்டியும் ஆரம்பிக்க போகுது. நம்ம இளமதியும் வந்து பாத்தீங்கன்னா வண்டியில ஏற போறாங்க. அந்த நேரத்துல இளமதியோட அம்மா வந்து தடுத்து பாக்குறாங்க. ஸோ அதையும் மீறி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இளமதி போட்டியில கலந்துக்க போறாங்க. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.